கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் 6 நாட்களுக்கு பிறகு குளிக்க அனுமதி அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வந்த காரணத்தால் பேச்சிப்பாறை அணையிலிருந்து 500 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டது. இதன் காரணமாக கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் திற்பரப்பு அருவியில் தடுப்பு வேலியை தாண்டி தண்ணீர் சென்றதால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி பேரூராட்சி நிர்வாகம் குளிக்க தடை விதித்தது. 6 நாட்களாக இந்த தடை நீடித்து வந்த நிலையில் நேற்று மாலை முதல் மழை குறைந்த காரணத்தால் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை இன்று முதல் விலக்கப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் வாரத்தின் இறுதி நாள் மற்றும் தொடர் விடுமுறை என்பதால் அருவியில் உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் கூட்டம் களை கட்டியுள்ளது. இதுபோல் நீச்சல் குளம், சிறுவர் பூங்காவிலும் படகு சவாரி பகுதியிலும் கூட்டம் களை கட்டுவதால் இப்பகுதி வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.